அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்பிக்கை கொண்டோர் யாரெனில், அல்லாஹுவை பற்றி கூறப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் நடுங்கும். அவனது வசனங்கள் அவர்களுக்கு கூறப்பட்டால் அது அவர்களுடைய நம்பிக்கையை அதிகப்படுத்தும். அவர்கள் தமது இறைவனையே சார்ந்திருப்பார்கள். திருக்குர்ஆன் அல் அன்ஃபால் 8வது அத்தியாயம் 2வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, யார் தங்களை இறை நம்பிக்கையாளர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களிடம் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த அடையாளங்கள் இருக்கின்றனவா என்பதை தம்மை தாமே சோதித்து பார்த்து கொள்ள வேண்டும். இந்த அடையாளங்கள் இல்லை என்றால் நம்முடைய இறை நம்பிக்கையில் இன்னும் குறை இருக்கிறது என்பதை உணர்ந்து இந்த தன்மைகளை தமக்குள் கொண்டு வர முயற்சிக்க வேண்டும் என்பதே இவ்வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய பாடம். வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.